திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தந்த தான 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 தந்த தான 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 தந்த தான தான தனதான. நீரு மென்பு தோலினாலும் ஆவதன் கை கால்களோடு நீளும் அங்கமாகி மாய உயிரூறி நேசம் ஒன்று தாதை தாயர் ஆசை கொண்ட போதில் மேவி நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்தூறுமின்ப வாழ்வுமாகி யூனமொன்றிலாது மாத ரோடு சிந்தை வேடை கூற உறவாகி ஊழி ஐந்த காலமேதி ஓணும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாய மொழியாதோ சூரநண்டலோக மேன்மை சூறை கொண்டு போய்விடாது தோகையின் கண்மேவி வேலை விடும் வீரா. தோளில் என்பு மாலை வேணி மீது கங்கை சூடியாடு தோகை பங்கரோடு சூது மொழிவோனே. பாறை உண்ட மாயன் வேயை ஊதி பண்டு பாவலோர்கள் பாடல் கண்டு ஏகுமாலின் மருகோனே. பாதகங்கள் வேறி நூறி நீதியின் சொல் வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே.